காலபுருஷ சக்கரத்தில் 8வது ராசியாக வலம் வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிக ராசிக்கு அதிபதி யார்? பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் நிலத்துக்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் சொந்தக்காரர். இவர் அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அதீத புத்திசாலிங்க, அதீத திறமைசாலிங்க, உழைப்பாளிங்க, உன்னதமான சிந்தனைகளுக்கும் உயர்வான எண்ணங்களுக்கும் சொந்தக்காரர்கள். இதெல்லாம் இருந்தால் ஒருத்தன் ரொம்ப நல்லா இருப்பான் வாழ்க்கையில். இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால விருச்சிக ராசி என்றைக்குமே நிறைய வீண் விரயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குது, நிறைய இழந்திருக்கு, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்குது. இதை கேட்குற விருச்சிக ராசி என்ன நினைக்கும்னா, ஆமாம் சாமி உண்மை உண்மைன்னு மனசுக்குள்ள குமுறல் இருக்குங்க. விருச்சிகத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா, யாராச்சும் நமக்கு ஆதரவாக பேச மாட்டாங்களா, யாராச்சும் நீ கரெக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா இப்படிங்கிற எதிர்பார்ப்போடையே ஒரு ஏக்கத்தோடையே வாழ்க்கை அப்படிங்கிறது நகர்ந்துட்டு இருக்குது. அந்த ஏக்கத்தை தீக்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டா போதும், முழுசாக நம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்றது. நீ பெரிய ஆளுப்பான்னு சொல்லிட்டா போதும். ஆனால் விருச்சிகம் எங்கே வீழ்ச்சி அடையுதுன்னா, பொய்யான புகழுக்கும் பொய்யான மக்கள் விருச்சிகத்தை கொஞ்சம் தூக்கலாக பேசிடுவாங்க. அட நீங்கள்லாம் அப்படி சார், நீங்கள்லாம் இப்படிமா அப்படிங்கிற மாதிரி இதற்கு மயங்கிடுறோம். ஆதி முதல் அந்தம் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்றோங்க. ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுறோம். விருச்சிகம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு காரணமே இதுதாங்க. நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் அது எது இவங்க அனுபவிச்சிருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் மூத்தாரோட சொத்துக்கள் நிறைய இருக்கும், ஆனால் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஒரு வெறுக்குன்னு ஒரு மனசே வெறுத்துரும், மனசில் ஒன்றுமே இருக்காது, எந்த ஒரு திட்டங்களுமே கிடையாது, சரியான செயல்பாடு கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயத்தை இன்னும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறது, எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக இருக்கிறது, எதிர்கிட்டையே போயிட்டு திட்டத்தை சொல்கிறது எப்படிங்க, திருடங்க கையில் சாவி கொடுத்துருந்தா திருடிட்டு போன்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய நல்லது கெட்டதை எல்லாத்துக்கிட்டேயும் எதிர்கிட்டையும் சொல்லி வச்சுருக்கீங்க. இதனால தான் வீழ்ச்சி உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு இந்த சூழ்ச்சி தெரியலையோ, இந்த கலியுகத்தில் வாழ தெரியலையோ, விருச்சிகம் யோசிக்கிறது தான். ஆமாங்க, அப்படிதான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறது, இப்படி வெகுளித்தனமாகவே இருக்கிறது வீழ்ச்சிக்கு காரணமாகவே இருக்குது. அது உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு உணர முடியுதா? உங்களுக்கு இந்த பதிவு வந்து கட்டாயம் ஒரு உணர்ச்சியை வந்து கொடுக்குங்க. எப்படின்னா, இனியும் நம்ம வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது, நமக்குன்னு ஒரு பாதை வந்து அமைச்சுக்கணும், அதில் பயணம் பண்ணணும். குறிப்பாக நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணணும், அடுத்தது தெரியாமல் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். நம்ம பாக்கெட்டில் 10 பைசா இருந்தாலும் அதை இல்லைன்னு சொல்லி பழகணும். இதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டா விருச்சிகத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது விறுவிறுன்னு இருக்குங்க. இல்லைன்னா என்னதான் முட்டினாலும் மோதினாலும் ஒரு அடி கூட நகர முடியாது, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் வழி கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அடுத்த 138 நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போகிறாரு. இதை பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா நிலைமாற்றம் அடைகிறதும் இல்லை மாறாமல் பழையபடி வீழ்ச்சியிலேயே இருக்கிறது. இது உங்கள் கையில் தாங்க இருக்குது, புரியுதுங்களா? இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, இருக்கிற வீட்டை விட்டு உங்களை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் கிரக அமைப்புனால உங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு சில உறவுகள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இத்தனை நாளும் நமக்கு வந்து கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இனி அவங்க நினைக்கிறது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ இல்லையோ, சனீஸ்வர பகவான் நினச்சிட்டாரு. விருச்சிக ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்றணுன்னு சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டாரு. இவருடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு ஒரு 138 நாட்களை வந்து வாய்ப்பாக கொடுக்குறாரு. இதில் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்காம மற்ற விஷயங்களுடைய பாதிப்பில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். தம்பி, 138 நாள் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, யாரும் உன்னை தொட முடியாது. இப்போ பாருங்கப்பா, நிறைய விஷயங்களில் உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இதோட வந்து திடீர் பணவரவுகள்லாம் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இத்தனை நாளாக நீங்கள் கனவு கண்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே பலிக்க போகுது. உங்கள் உடன்பிறப்புகள் கிட்டெல்லாம் இருந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்க போகுது. அவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இல்லத்தரசிகள் வந்து குடும்பத்தில் உங்கள் கை ஓங்க போகுது. கணவன்மார்கள் எல்லாம் அன்பை ஆதரவாக நடந்துக்குவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல் வந்து இத்தனை நாளாக இருந்திருக்கும். வேலை சுமை வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதிலிருந்து விடுபட போகிறீங்க. அதே மாதிரி வேலை பளு குறையுதுங்க. உயர் பதவிகள் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண பேச்சு வரனில் வந்து முன்னேற்றம் இருக்குங்க. உங்கள் எண்ணங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வரன் அமையும். கனவு தொல்லைகள், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி மாறப்போகுது. வேலை கிடைக்கும், வேலை நடக்கும். இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் ஆர்வம் கூடும். உயர்கல்விகள் வந்து உங்களுக்கு பலித்தமாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வரவு உயருதுங்க.
பழைய சரக்குகளை வந்து விற்று தருவீங்க. அதே போல் அடிக்கடி வேலையில் வந்து லீவ் போட்டு வேலைகளை மாற்றிட்டு உங்களுக்கு ஏற்ற வேலைகளை வந்துட்டு நீங்கள் அமர்த்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமருக்கு தகுந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு வியாபாரத்தில் புகுத்த போகிறீங்க. விளம்பரத்தையும் விற்பனையையும் அதிகப்படுத்த போகிறீங்க. இதோட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடினமாக உழைச்சி உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற போகிறீங்க. கேட்ட இடத்துக்கே இடமாற்றம் வந்து கிடைக்குங்க. சம்பளம் அதிகரிக்கும். இப்போ இருக்க துறையில் வெளிநாட்டில் ஒப்பந்த அடிப்படையில் நல்ல ஒரு வேலை அமையுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக சனி பகவானினுடைய வக்ரகதி காலம் விருச்சிக ராசிக்கு அருமையாக இருக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு. இன்னும் தெளிவாக சனி பகவான் தரக்கூடிய 15 வாய்ப்புகள் குறித்து உங்களுக்கு என்னங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போது அதாம்மா சனி வந்து விலகிருச்சு. இதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவு வந்துடும். நிலம் மனை சார்ந்த வழக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து கிடைக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நல்லதுங்க. அதே மாதிரி இந்த பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்து சரியாகுது. பணவரவு அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு பாருங்கள். மூணாவது விஷயம், இந்த காலத்தில் கல்லூரி மாணவ மாணவியை பொறுத்த வரைக்கும் கல்வியிலையும் சரி வேலையிலையும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் வேறு வேலைக்கு மாறலாங்கிற எண்ணம் இருக்கவே கூடாதுங்க. வேலையில் சிறப்பாக செயலாற்றுங்க. இதுதான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நாலாவது விஷயம் வந்து செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தகுதிக்கு மேலேயே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் அதுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு இடம் கொடுக்காதீங்க. சுப செலவை வந்து சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சுக்கலாம். அதுக்காக கடன் வாங்கி தான் வந்து நம்ம கெத்தை காட்டணும்னு பண்ணிடாதீங்க. கடன் வாங்குறது விருச்சிக ராசிக்கு தோதானது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுப்பங்கரையில் இருக்கீங்க அப்படின்னா சமையல் பணிகளை வந்து கவனத்தோடு செயல்படுங்க. அதே போல் வீட்டை கட்டி முடித்து கிரக பிரவேசம் செய்கிறதுக்கு கோலாகலமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதோட புதிய சொத்து வந்து வாங்குவீங்க. வண்டி வாகன வசதிகள் வந்து பெருகும். அஞ்சாவது விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் விலகி சந்தோஷம் வந்து பெருகுதுங்க. சிலருக்கெல்லாம் வந்து பிள்ளை வரம் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்களை பற்றிருக்கும் வந்து தொலைதூர பயணங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கோங்க. சில நேரங்களில் ஒரு மாதிரி நம்மளா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோணும். அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் தோணுச்சுன்னா அதை வந்து விலக்கி வச்சுட்டு யோகாலாம் பண்ணுங்க. பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுதுங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கை ஓங்குது. கணவர்கிட்ட உங்கள் வேலையை வந்து பகிர்ந்துக்க போகிறீங்க. மாமியார் மாமனார்னு வந்து நிறைய பேர் பேசுவாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மன உளைச்சலிருந்து விடுபட போகிறீங்க. சுமை குறையும், பண வரவு வந்து அதிகமாகும். அதில் வரக்கூடிய பணத்தை வந்து கையாளுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாகணுங்க. வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும், விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பு அதிகமாகுது, எதிர்பார்ப்புகள் அதிகமாகுது, உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அரசாங்கத்தையோ தனியார் துறையிலையோ வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். படிப்பில் அக்கறை அதிகமாகும். பொது தேர்வு எழுதுகிறவங்க கவனமாக எழுதுனீங்க அப்படின்னா, இந்த அரசாங்க தேர்வெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் வெற்றி, எதிர்பார்த்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கான எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். வாழ்க வளமுடன்.
அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்திங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்குற மாதிரி உங்களுடைய அதிபதியோட மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது இனிமே தான் விருச்சிகத்தோட ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை வந்து விருச்சிக ராசி அனுபவிக்க போகுதுங்க. நிஜமாக எங்களுக்கு தான் பார்க்குறியா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுமா, நாங்கள் தான் எல்லாருக்குமே எதிரியாச்சே, எங்களுக்கு எல்லாரும் எதிரிகளாகவே இருக்காங்க, நான் பேசினாலும் குத்தம், நடந்தாலும் குத்தம், இருந்தாலும் குத்தம், எல்லாமே நாங்கள் செய்யறது எல்லாமே குத்தமாகவே போகுது. இப்படி எப்போவுமே விருச்சிக ராசியோட மனசில் ஒரு மாதிரி வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த வருத்தத்துக்கு விடை தரக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய அதிபதி சாதாரணமாக இல்லைங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து போகும். எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குங்க. அதை முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம்ப்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாது. ஏன் தன்னோட சுயநலமாக கடவுள்கிட்ட கூட வேண்ட கூட தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. இது வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினாவே கோவக்காரங்க, யாருக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விருச்சிகத்துக்கு வீட்டில் கூட பகையாக தான் இருக்கும். பெற்றவங்கள்லேருந்து கூட பிறந்தவங்க வரைக்கும் எல்லாருமே பகையாக தான் இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிகத்தை வந்து ஒருத்தவங்க கூட பா நீ கரெக்டுப்பா அப்படின்னு சொன்னது கூட கிடையாதுங்க. அப்படின்னு வாயே வந்தது கிடையாது. யாருக்குமே எல்லாரையும் ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அதே மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சிகம் என்ன ஆயிடுச்சுன்னா, டே ஆமாடா அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு இனிப்பான சுளையை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பலாப்பழம் உள்ளா தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நெருங்கி வர்றவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்களே சில நேரங்களில் உங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டும் போயிருக்காங்க. ஸோ இப்படி வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி வெறுப்போடு வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இப்போ வந்து கொடுக்க போகிறாருங்க. அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன வேணால் செய்ப்பா, உனக்கு நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 45 நாள் இவரோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக வந்துட்டு நிற்கிது. ஸோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாங்க. பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வந்து சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை வந்து இருக்குங்க. கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போகிறது இப்படி எல்லாமே பிரச்சனையாகவே வந்திருக்கும். ஆனால் இவர் மட்டும் சாதகமாக இருந்துட்டால் இப்போ உங்களை எதிர்க்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும், கெட்டவங்க திருந்திக்கிட்டால் எந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நல்லது. அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா, அந்த மாதிரி தான் அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பார், சைலண்ட்டாக இருப்பார். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போகிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான செவ்வாய் பயிற்சி இருக்க போகுதுங்க. என்னதான் உங்கள் அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லதே பண்ணதில்லைங்க. காரணம் அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இருந்தது தான். ஸோ இதனால் பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்றுப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க. இப்படி இருந்த விருச்சிகத்தோட வாழ்க்கை இப்போ அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவோட பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து இப்போ இந்த செவ்வாய் பகவான் வந்து எல்லா விதமான குழப்பங்களையும் எல்லா விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுதுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாமே மாறுதுங்க, தலைகீழாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவாக இருப்பீங்க, அழகாக முடிவெடுப்பீங்க, 10 பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. 4ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சுரங்க தொழிலாளிகள், சுரங்க தொழில் பண்ணுறவங்க, சித்தாள், மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வச்சு வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலுமே சரிங்க, விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவாக சொல்கிறியே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவராக பேசாதம்மா, வேறு வேலை இருந்தால் பாரும்மா, இதெல்லாம் யார் தெரியுங்களா, அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் தான். தப்பாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சொல்கிறேங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி தான், தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்பட தான் செய்வோம். அதுதான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு நீங்கள் பார்க்குறப்ப அந்த விஷயத்தில் கூட கடவுள் குடியிருப்பாருங்க. உங்களோட எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும், புரியுதுங்களா? தெய்வம் இல்லாமல் நம்ம எல்லாம் இல்லவே இல்லை. நமக்குன்னு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவனை நம்புறதுலையும் அதற்கான வழிபாடு செய்யறதுமே இல்லை. எந்த ஒரு விஷயமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம முயற்சி பண்ணுறதுல பழகிடுச்சு அப்படின்னா அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையே மாறலை, அது மாறலை, இது மாறலை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறது, நீங்கள் சத்தியமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்க. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிலர் பற்றி நம்ம ஏன் தப்பான எண்ணங்களோடு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார் இல்லையா? அது வந்துட்டு ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு என்றைக்குமே நம்ம உறுதுணையாக தான் இருப்போம். இந்த உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் இருந்த தடைகள் விலகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பணவரவு அதிகமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போகிறீங்க. கௌரவத்தை காப்பாற்ற போகிறீங்க. மரியாதை உயரப்போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு உட்காந்துட்டு இத்தனை நாளாக என்னால் வந்துட்டு உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குறேன், அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை வந்து தட்டி கழிக்காதீங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையாக உழைப்பு போடுங்க, உயர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது, யோகம் இருக்குங்க, சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2018லேருந்து நிறைய அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இனி விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட போட்டு பேச முடியாது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகம் வந்து உயர்ந்து நிற்க போகுதுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது, தொழில் விருத்தி அடைய போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கனவுகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில் இருந்தவங்களுக்கு சொத்தை விற்காமையே பணம் புரட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதை கொடுத்துருக்குங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது. அதை விருச்சிக ராசி ரொம்ப கரெக்டாக பயன்படுத்திக்கோ.